அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். மீண்டும் நாம் தமிழர் கட்சியில் இணையும் முன்னாள் நிர்வாகிகள், சக்சஸ் ஆன சீமானின் பிளான். இந்த தகவல் குறித்த இந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். வர மே மாதம் நடக்க போற இணைய எழுச்சி பொதுக்கூட்டத்திற்கு முன்பாக நாம் தமிழர் கட்சியிலிருந்து எந்தெந்த நிர்வாகிகள்லாம் விலகி இருந்தாங்களோ அவங்க அனைவருக்குமே ஒரு இறுதி வாய்ப்பாக சீமான் அவர்கள் கொடுத்திருந்தாரு. அதாவது இணைய எழுச்சி பொதுக்கூட்டம் நடக்கிறதுக்கு முன்பாக நீங்க நாம் தமிழர் கட்சியில் இணைஞ்சிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களை நான் சேர்த்துப்பேன். அதுவே இணைய எழுச்சி பொதுக்கூட்டம் தாண்டிய பிறகு நீங்க நாம் தமிழர் கட்சிக்குள்ள வரணும்னு நினைச்சாலும் என்ன பண்ணாலுமே நான் சேர்த்துக்கவே மாட்டேன் அப்படின்னு சீமான் அவர்கள் ஒரு எச்சரிக்கை கொடுத்திருந்தாரு. இந்த விஷயத்தை அடுத்து நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறிய நிறைய நிர்வாகிகள் தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியில இணைந்த வண்ணம் இருந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறியிருந்த ஒரு முக்கிய நிர்வாகி மீண்டும் நாம் தமிழர் கட்சியில இணைந்திருக்காரு. அதுவும் அதிமுக இருந்த ஒரு முக்கிய பொறுப்பை வேண்டாம்னு சொல்லிட்டு மீண்டும் நாம் தமிழர் கட்சியில தன்னை இணைத்துக் கொண்டிருக்காரு. இந்த ஒரு விஷயம் தான் தற்போது ரொம்பவே வைரலாகவும் மாறி இருக்கு. ஏன்னா அதிமுக பார்த்தீங்கன்னா தற்போது பாஜக கட்சியோட கூட்டணி வச்சது மட்டும் இல்லாம அடுத்தடுத்து பல விஷயங்களை பண்ண காத்திருக்காங்க. இன்னும் சொல்ல போனா பொருளாதாரத்துல ரொம்பவே உயர்ந்த கட்சியாக தற்போது அதிமுகவும் இருந்துட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது பணம் வேண்டாம், பதவி வேண்டாம் அப்படின்னு மீண்டும் அவங்க நாம் தமிழர் கட்சியில எப்படிடா இணைந்தாங்க அப்படின்ற ஒரு கேள்விதான் அனைத்து தரப்பு மக்களாலுமே எழுப்பப்பட்டு வந்துட்டு இருக்கு. நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகக்கூடிய ஒவ்வொருத்தருமே வெறும் பதவிக்காகவும் பணத்திற்காகவும் விலகுவதில்லை, அவங்களுக்கு கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள் காரணமாகவும் விலகுவாங்க அப்படின்றது இந்த மாதிரியான விஷயங்களை பார்க்கும்போது தான் தெரிய வருது. உண்மையை சொல்லணும் அப்படின்னா நாம் தமிழர் கட்சியில இருந்த மோதல்கள் காரணமாக வெளியேறிய பெரும்பாலான நிர்வாகிகள் தற்போது மீண்டும் நாம் தமிழர் கட்சியில இணைந்து வந்துட்டு இருக்காங்க. இதற்கு முதல் முக்கிய காரணமே சீமான் அவர்கள் கொடுத்த ஒரு கெடு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இணையெழுச்சி பொதுக்கூட்டத்திற்கு தாண்டிட்டாங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சியில நடக்க போற பல விஷயங்கள் அதிரடியாக இருக்கும் அப்படின்னும், அது மட்டும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சியை எதிர்கட்சியாவது உட்கார வைக்கிறதா சீமானுடைய ஒரு மிகுந்த குறிக்கோளாகவே இருந்துட்டு இருக்கு. இதனால தான் தற்போது புரட்சிகரமான பல வேலைகளை பண்ண காத்துட்டு இருக்காரு சீமான் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான பத்திரிகையாளர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா இந்த முறை விஜய்க்கும் சீமானுக்கும் தான் ஒரு பெரிய போட்டி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது யாருமே எதிர்பாராத விதமாக சீமான் அவர்களுக்கு நிச்சயமாக இருபதுல இருந்து முப்பது சதவீதம் வரை வாக்கு வங்கி கிடைக்கும் அப்படின்னும், இதுவே அதிகப்படியான வாக்கு வங்கியாக இருக்கிறதுனால விஜயை தாண்டிட்டாரு சீமான் அப்படின்னாலே அடுத்தடுத்த தேர்தலில் இருந்து சீமான் அவர்கள் மேல மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய நல்ல அபிப்பிராயம் வரும் அப்படின்ற காரணத்தினாலையும் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிய நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா இனிமே நம்ம நாம் தமிழர் கட்சிக்காக தான் உழைக்கணும் அப்படின்னு ஒரு மனநிலைமைக்கு வந்திருக்காங்க. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, இந்த மாதிரி நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிய முன்னாள் நிர்வாகிகள் மீண்டும் இணைவதை குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.